ஜெபம் என்பது மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையேயான ஒரு உரையாடலாக இருக்கிறது. வேதத்திலே ஒரு மனிதர் இரண்டு விதமான மனுக்களை கர்த்தரிடத்திலே கேட்கிறார். அதை அவர் மரிக்கும் பரியந்தமும் எனக்கு நீர் மறுக்காமல் தாரும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிக்கிறார். அந்த ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், மாயையையும் பொய் வசனத்தையும் எனக்கு தூரப்படுத்தும், நான் தற்பெருமை பேசாமல் பொய்யான காரியங்களை செய்யாமல் அவைகளுக்கு என்னை தூரப்படுத்தும், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக என்று சொல்லி இந்த இரண்டு விதமான ஜெபத்தை கர்த்தரிடத்திலே வைக்கிறார். ஏன் அவர் இப்படி ஜெபிக்கிறார் என்றால், நான் பரிபூரணம் அடைகிறதினாலே கர்த்தரை மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும், தரித்திரப்படுகிறதுனாலே திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும் என்று ஜெபிக்கிறார். நம்முடைய ஜெபமும் இப்படி இருந்தால் நாம் கஷ்டப்பட தேவையில்லை.